அப்போ இந்த வாக்குத்தத்தத்திற்கு நாம உடன் பங்காளிகள். ஆமென் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் இலவசமாக வந்து விடுகிறது. இது ஜெபத்தினாலோ உபவாசத்தினாலோ பெற்றுக்கொள்ளாமல் அவருடைய இரக்கத்தினால் உங்க வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் வந்து விடுகிறது. அப்போ இந்த மகிமை உங்களுக்குள் வந்தது இல்லையா, ஒரு மகிமை, இதையும் நம்பணும். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டதை நம்புவோம், பாவ மன்னிப்பை நம்புவோம். ஆனா ஆண்டவரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு மகிமை எனக்குள்ளும் வந்திருக்கிறதுங்கிறதை நம்பணும் நாம. ஹல்லேலூயா. நம்பும் போது நம்முடைய ஜெபம் மாறும். நம்பும் போது நாம் செய்கிற காரியங்களில் மாற்றம் உண்டாகும். நம்பும் போது நாம் உலக எஜமானினிடத்தில் போய் ஒரு ஊழியத்தை கேட்காதபடி வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர் எனக்குள் ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார். அதாவது ஒரு மகிமை வைத்திருக்கிறபடினாலே என்னிலிருந்து ஊழியம் வெளிப்படும் என்கிற நம்பிக்கை வரும்போது ஊழியம் நடைபெற்றுவிடும்.